நெடுந்தீவு துறைமுகத்திலிருந்து வெளியேறுகிறோம். இது ஒரு தனியார் படகு. அதிலே நிற்கிற நெடுந்தாரகை, வடதாரகை, குமுதினி போன்றவை அரசாங்கத்தினுடைய படகுகள். அவற்றில் பிரயாணம் செய்யும்போது கட்டணம் எதுவும் செலுத்த வேண்டியதில்லை. இவற்றிற்கு கட்டணம் செலுத்த வேண்டும் தனியார் துறைமுகம். நெடுந்தீவு ஒரு மிகவும் என்ன சொல்வது, ஒரு வித்தியாசமான பல்தரப்பட்ட விடயங்களை தன்னகத்தே கொண்ட ஒரு முக்கியமான ஒரு வரலாற்று பிரசித்தி பெற்ற நெடுந்தீவிலிருந்து திரும்புகிறேன். இந்த ஊருக்கு ஒரு நாள் திரும்பி வருவேன், அதுதான் எனக்கு திருநாள் என்ற ஒரு பாடல் உண்டு, இலங்கை பாடல் உண்டு. அந்த பாடல் ஞாபகம் வருகிறது. திரும்பவும் இந்த இடத்துக்கு வர வேண்டும். நெடுந்தீவு பெரும் கடல், அங்காலே நேர போனால் இந்து இந்து மகாசமுத்திரம். தூரத்தில் ஒரு படகு குறிகட்டுவான் துறையிலிருந்து நெடுந்தீவை நோக்கி வந்து கொண்டிருக்கிறது, பயணிகள் படகு. குமுதினியா அல்லது வேறு படகா என்று தெரியவில்லை. குமுதினி படகு தான். குமுதினி படகு பெரிய வரலாறு கொண்ட படகு. குமுதினி படகு அரசாங்க படகு.